வணக்கம். பைந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நம்ம Tamil கிளாஸஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கிளாஸஸில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா பேசிக்கான tamil ilakkanam தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்துனா என்னன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது மெய்யெழுத்து என்னன்னு பார்த்தோம். ஸோ உயிரெழுத்தில் ஓசை வச்சு ரெண்டு வகையாக பிரிச்சிருந்தாங்க, கூறல் நெடில்னு. மெய்யெழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாக பிரிச்சிருந்தாங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருந்தாங்க. ஸோ அது வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, இடையினம்னா என்ன அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாகவே நம்ம லாஸ்ட் கிளாஸஸ் எல்லாத்துலேயும் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கான ஒர்க் ஷீட்ஸும் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அடுத்த கட்டமாக ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எழுத்தை வந்து கற்றுக்கிட்டோம் இல்லையா? ஸோ எழுத்து ஒவ்வொரு எழுத்தாக வந்து கற்றுக்கிட்டோம். ஸோ இந்த ஒவ்வொரு எழுத்து, அதாவது இந்த உயிர் எழுத்துலையும் மெய்யெழுத்தையும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்தை நம்ம வந்து படித்தோம். ஸோ அந்த சார்ட் தான் நான் இங்கே ஒட்டியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த இது நடத்திட்டேன் உயிர்மெய் எழுத்து. ஸோ வந்து இக்கும் ஆவும் சேரும் போது என்ன எழுத்து உருவாகுது, இக்கும் ஆவும் சேரும் போது என்ன எழுத்து வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 216 எழுத்தை வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்து வச்சுருக்கோம். சரி, இப்போ நம்ம உயிரெழுத்து பார்த்தாச்சு, மெய்யெழுத்து பார்த்தாச்சு. இந்த உயிர்மெய் எழுத்து எப்படி உருவாக்குறது, அதோட சொல் என்ன, சாரி அதோட எழுத்து என்ன, அதோட வடிவம் என்ன, எப்படி அதோட ஓசை உருவாகுது, ஃபோனிக்ஸ் மாதிரி இங்கிலீஷில் எப்படி ஒரு ஃபோனிக்ஸோ அதே மாதிரி இதுவும் ஒரு ஃபோனிக்ஸ், அந்த சவுண்டை வச்சு தான் அந்த எழுத்து உருவாக்குது அப்படிங்கிறதுலாம் நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்த்தோம். சரி, இப்போ இதை பார்த்ததுக்கான காரணமும் அதோட என்ன சொல்கிறது, அதோட பயனும் என்ன அப்படிங்கிற அந்த விஷயம் தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதோட பின்னாடி நம்ம ஏதோ ஒன்றுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு நம்பர்ஸ் நீங்கள் வந்து படிப்பீங்க, 1லேருந்து 100 வரைக்கும் நம்பர்ஸ் வந்து படிப்பீங்க. அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன படிப்போம், ஆஃப்டர் நம்பர், பிஃபோர் நம்பர் படிப்போம். அப்புறம் அசெண்டிங் ஆர்டர், டிசெண்டிங் ஆர்டர்னு படிப்போம். அதுக்கப்புறம் அடிஷன், சப்ராக்ஷன்ஸ், மல்டிப்ளிகேஷன்ஸ், டிவிஷன் அப்படின்னு படிப்படிப்படியாக போவோம். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக் கேல்குலேஷன்ஸ் நம்ம மேக்ஸ் கிளாஸில் வந்து பார்த்துருப்போம் இல்லையா? அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷனுங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு மேத்தமேட்டிக் ஆப்ரேஷன்ஸ் பார்த்துருப்போம். ஸோ அதோட ரீசன் என்ன, why we are studying so the basic அந்த ஒரு விஷயம். ஸோ பேசிக்கான அந்த ஒரு அரித்மெட்டிக் அந்த கேல்குலேஷன்ஸ் மெத்தடை ஏன் நம்ம வந்து படிக்கிறோம், ஏன் டேரெக்டாக ஒரு ஏஜ் கண்டுபிடிக்கிற சம்மோ இல்லை வந்து ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு ட்ரெயின் வந்து இந்த ஸ்பீடில் ட்ராவல் ஆகுது அப்படின்னா ஸோ அப்போ அந்த டெஸ்டினேஷன் பிளேஸில் எப்போ ரீச் ஆகும் அப்படிங்கிற அந்த ப்ராப்ளம்ஸையும் ஏன் நம்ம டேரெக்டாக ஃபேஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா we need a பேசிக். அதுதான் நான் சொல்ல வர்றது. எதுக்கு இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் கொடுத்து ஒரு பேசிக்கோட ஒரு நீடை நான் சொல்கிறேன் அப்படின்னா, because பேசிக்குங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ வந்து பைந்தமிழ் இலக்கணமுங்கிறது ஒரு பேசிக் தான். ஆனால் நமக்கு பேசிக் அந்த பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வீடு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த எப்படி நம்ம ஒரு மேக்ஸில் வந்து அதை வந்து அப்படி கையில் வச்சுருக்கோமோ, அந்த 4 ஆப்ரேஷனை எப்போ கொடுத்தாலும் நம்ம வந்து பண்ணுற மாதிரி கையில் வச்சுருக்கோமோ, அதே மாதிரி தான் இந்த தமிழை நீங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இந்த எழுத்தெல்லாம் வந்து நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும். ஸோ நல்லா ஞாபகப்படுத்தி வைக்கிறதுக்கான எளிய முறைகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். எல்லாமே ஓசை தான். இக்கையும் ஆவையும் சேர்க்கும் போது உருவாகிற ஓசை தான் நமக்கு புதிய எழுத்து கா வந்து கிடைக்குது. அதே மாதிரி இந்தையும் ஐயையும் சேர்க்கும் போது உருவாகிற ஓசையை தான் நமக்கு வந்து புதிய எழுத்து கிடைக்குது, அதோட வடிவம் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இதோட பேட்டர்ன், இந்த உயிர்மை எழுத்து உருவாக்குறதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் அதை சர்க்கிள் பண்ணிக்க இந்த ஊவும் ஊங்கிறத மோஸ்ட்லி எப்படி இருக்குன்னா, அந்த கீழே வந்து ஒரு நெளிவு வந்திருக்கும், இல்லை அந்த நெளிவை மேலே ஏற்றிருப்பாங்க. ஸோ இதோட ரெண்டு வடிவமாக தான் இருக்கும். மற்றபடி இந்த ஏலேருந்து அவ்வா இருக்கட்டும், இல்லை ஆலேருந்து ஈயா இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாவோட மெய்யெழுத்து வந்து உயிரெழுத்தோட கலக்கும் போதுமே எல்லாத்தோட பேட்டர்னுமே ரொம்ப ரொம்ப சிமிலராக தான் வந்து இருக்கும். சரி, இப்போ வந்து ஒரு எழுத்து நான் இங்கே எழுதுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் கான்னு ஒரு எழுத்து எழுதுறேன். ஸோ இப்போ வந்து இது குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லை தமிழே தெரியாதவங்க, இப்போ புதுசாக படிக்கிறவங்க யார் வேணாலும் இருக்கட்டும். சரி, இப்போ வந்து நம்ம மெய்யெழுத்தை வந்து நல்லா நீங்கள் ஸ்ட்ராங்காக மெமரைஸ் பண்ணதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இக்குன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ வந்து நம்ம நான் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறேன்னா, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இது எழுத்து இல்லையா, இந்த எழுத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ பார்த்துட்டு மேலே புள்ளி இருக்கா புள்ளி இல்லையான்னு நம்ம வந்து பார்க்கணும். புள்ளி இருந்தால் தான் அது வந்து என்னது இக்கு இல்லையா, புள்ளி இருந்தால் தான் வந்து இக்கு. அப்போது புள்ளி இல்லை, அப்போ புள்ளி இல்லைன்னா இந்த எழுத்து ஆவோட சத்தத்தில் தான் முடியும். ஏன்னா நம்ம இக்கு கூட்டல் ஆ கான்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அப்போ வந்து அங்கே மேலே புள்ளி இல்லைன்னா அது ஆவோட ஓசையில தான் முடியும். அப்போ எதுவும் எதுவும் சேரும், இங்கே இது இந்த இடம் எழுத்து இருக்குன்னா இதோட இக்கு தான் சேரும். அப்போ இக்கையும் ஆமையும் சேர்க்கும் போது காங்கிற ஒரு சத்தம் வரும். இந்த பேட்டர்னில் நீங்கள் படிங்க. சரி, அடுத்தது பாருங்க, இப்போ நான் இங்கே வந்து கூன்னு எழுதுறேன். அப்போ இதை கூன்னு எழுதுறேன். அப்போ இந்த இக்கோட இந்த ஊங்கிற சத்தம் வந்தாதான் இந்த ஒரு வடிவம் வரும். அப்போ இக்கோட ஊ சேகிற போது தான் இந்த வடிவம் வரும். அப்போ இக்கு ஊ கூ அப்படின்னு நீங்கள் இந்த மெய்யெழுத்தையும் உயிரெழுத்தையும் சேர்த்து சேர்த்து படிக்கும் போது தான் உங்களால் ஒரு புக்கையோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு பேப்பரில் இருக்கிற எழுத்துக்களையோ உங்களால் வாசித்து படிக்க முடியும். இந்த பேட்டர்னில் நீங்கள் படிச்சிங்கன்னா மட்டும்தான் முடியும். இல்லை சும்மா நான் மனப்பாடம் பண்ணுறேன், இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு நான் என் குழந்தைக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், இல்லை என் குழந்தை அந்த பேட்டர்னில் தான் படிக்குது, இல்லை எனக்கு அதுதான் அப்படி தான் ஒரு டேபிள்ஸ் மாதிரி நான் படிக்கிறேன்னா இதோட பயன் உங்களுக்கு ஃப்யூச்சரில் கிடைக்காது. உங்கள் பையனோ இல்லை உங்கள் குழந்தைங்களோ இல்லை நீங்களோ Tamil ஆர்வமாக படிக்கிறவங்களோ என்ன பண்ணுவீங்கன்னா இதை வந்து வாய்ப்பாடாக மனப்பாடம் பண்ணி வச்சுப்பீங்க. இக்கு ப்ளஸ் ஊன்னு கேட்டால் கூன்னு ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் அதே எழுத்து ஏதோ ஒரு வாக்கியத்தில் வரும்போது நீங்கள் வந்து தடுமாறுவீங்க. ஸோ காரணத்தோடு படிக்கணும். எந்த காரணத்துக்காக நம்ம இதை படிக்கிறோமோ அதுக்கு பிரயோஜனமாக அதுக்கு உபயோகப்படுத்துகிற விதத்தில் அந்த வகையில் நம்மளோட படிப்பு விஷயமும் அது ரீடிங் இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து நான் சொல்கிறேன். சரி, இப்போ அடுத்தது பாருங்கள். இப்போ இச்சோட ஆ சேர்க்கிறேன். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஆ வரிசையை வந்து நான் பார்த்துடலாம். ஸோ வந்து இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து நான் இந்த எழுத்து எழுதுறேன். இப்போ இதுக்கு மேலே புள்ளி இல்லை இல்லையா? மேலே புள்ளி இல்லை. அப்போ மேலே புள்ளி இருந்தால் தான் என்னன்னு சொல்லணும், இச்சுன்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா மெய்யெழுத்து கண்டிப்பாக வந்து நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு தெரியும். மேலே புள்ளி இருந்தால் தான் என்னது இச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெரியும். அப்போ புள்ளி இல்லை, அப்போ புள்ளி இல்லை, அப்போ புள்ளி இல்லாமல் அதே ஒரு எழுத்து வரும்போது அப்போ இந்த எழுத்து எதோட தான் சேருதுன்னு அர்த்தம், ஆவோட சேர்றது தான் அர்த்தம். அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லையா? ஸோ இந்த புள்ளி இல்லாமல் ஒரு எழுத்து அதே எழுத்து இங்கே இருக்குது அப்படின்னா அப்போது அந்த என்ன அர்த்தம், இந்த புள்ளி வச்ச எழுத்து ஆவோட சேர்ந்துருக்கு. அப்போ இந்த எழுத்து ஆவோட ஓசையில தான் முடியும். அப்போ இச்சு கூட்டல் ஆ சா, அப்போ சா. ஸோ இது இப்படி தான் வந்து இந்த சா உருவாக்குது. அப்போ இது சா. இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக ஒரு வாரம் நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கூட்டல்லாம் தேவையில்லை, இதை பார்த்தா சான்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரி, இப்போ அடுத்தது இன்னொரு லெட்டர் எழுதுறேன், பா எடுத்து எழுதுறேன். சரி, இப்போ வந்து பாருங்கள், இது வந்து புள்ளி இருந்தால் இப்பு இல்லையா? புள்ளி இருந்தால் இது வந்து இப்பு. அப்போ புள்ளி இல்லாமல் அதே எழுத்து வடிவம் வருது இல்லையா? புள்ளி இல்லாமல், ஆனால் அந்த எழுத்து வடிவம் அதே மாதிரி தான் இருக்குது, ஆனால் மேலே புள்ளி இல்லை. அப்போது இந்த இப்புங்கிற எழுத்து ஆவோட சேரும் போது தான் அதே வடிவத்தில் உள்ள ஒரு எழுத்து வருது. கரெக்டா? அதே வடிவத்தில் உள்ள எழுத்து தானே, இப்பு மாதிரி தானே இருக்கு, ஆனால் மேலே புள்ளி இல்லை. அப்போ புள்ளி இல்லாததுக்கு காரணம் அந்த புள்ளி வச்ச எழுத்து ஆவோட சேரும் போது மேலே புள்ளி இல்லாமல் எழுதுவோம். அப்போ இது வந்து ஆ சத்தத்தில் தான் முடியும். அப்போ பா ஆ சத்தத்தில் முடியும். சரி, அடுத்தது ஆ சத்தத்தில் முடிகிற எழுத்துக்களில் ஒரு 3 எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். ஸோ இது இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா ஈஸிங்க. Tamil ரொம்ப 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 ஈஸி. ஈஸியாக நீங்கள் வந்து புக்கில் இருக்கிறதெல்லாம் சூப்பராக படிச்சிடலாம். சரி, இப்போ அடுத்தது பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு எழுத்து எழுதுகிறேன் பாருங்கள், ஒரு எழுத்து எழுதுகிறேன். இது வந்து கா அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன். சரி, இப்போ வந்து உங்களுக்கு இது தெரியாது, இந்த எழுத்து உங்களுக்கு தெரியாது, நீங்கள் Tamil இப்போ தான் படிக்கிறீங்க. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா சிம்பிள். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், இது புள்ளி வச்ச எழுத்து, புள்ளி வச்ச எழுத்துனா இக்கு, புள்ளி இல்லாத எழுத்து. அப்போ புள்ளி இல்லை, ஆனால் அதே வடிவம் வந்திருக்கு. அப்போ இக்கு வந்து எதோட சேர்ந்துருக்கும், ஆவோட சேர்ந்தாதான் இந்த சத்தம் வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதோட வடிவத்தை வச்சு கண்டுபிடிக்கிறோம். சரி, இப்போ இதை வந்து பாருங்க, இது வந்து பக்கத்தில் அதே வடிவம் வந்திருக்கு, ஆனால் பக்கத்தில் துணைக்கால் வந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? இதே புள்ளி வச்ச எழுத்து ஆ அப்படிங்கிற நெடிலோட சேரும் போது காணு நீண்ட ஓசை வருது இல்லையா? காணு நீண்ட ஓசை வருது, அதுக்கு ஒரு துணையாக தான் துணைக்கால் போட்டிருக்கோம் அப்படிங்கிற இந்த எலாபரேஷனோட படிக்கணும். ஸோ இப்போ பாருங்க, இக்கு தான் இப்போ இந்த எழுத்து வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்கு? இப்போ இக்கோட எதை வந்து நம்ம சேர்த்தா வந்து இந்த கா வருங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, அதே எழுத்து வடிவம் இருக்கு, பக்கத்துல துணைக்கால் இருக்கு. அப்ப துணைக்கால் இருந்தாவே நெடில் எழுத்தோட சவுண்டு தான் வரும். அதை கன்ஃபார்மாக நான் சொல்லுவேன். துணைக்கால் இருந்தாவே நெடிலோட சத்தம் தான் நமக்கு வரணும். அப்போ இந்த அதே எழுத்து பக்கத்துல துணைக்கால் போட்டிருக்காங்கன்னா அப்போ அந்த மெய் எழுத்து இக்கானது ஆங்கிற நெடில் எழுத்தோட தான் கண்டிப்பா இது சேரும். அப்போ இக்கோட ஆ சேரும் போது கா அப்படின்னு ஒரு சத்தம் வரும். ஸோ இந்த பேட்டர்னில் படிங்க. சரி, அடுத்தது இப்போ நான் இன்னொரு எழுத்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் எழுதுறேன். இப்போ மா எழுதுறேன் பாருங்க. இப்போ மா எழுதுறேன். அப்போ இது என்னது? இப்போ இது ஏதோ ஒரு இம்மு வகையில் உடையது தான். அது உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும், இது யாரும் சொல்லிக் கொடுக்க தேவை கிடையாது. இது இம்மோட எழுத்து தான். அப்போ இம்மோட எந்த உயிரெழுத்து சேரும் போது இந்த எழுத்து வரும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? இங்கே துணைக்கால் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு கண்டிஷன் இது ஏதோ ஒரு நெடில் எழுத்தோட தான் சேருது. ஓகே, இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு கண்டிஷன் இம்மோட வகை, செகண்ட் கண்டிஷன் இது துணைக்கால் இருக்குது, அப்போ ஏதோ நெடிலோட சவுண்டு தான். தேர்டு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மா பக்கத்தில், அதாவது இந்த மாதிரி புள்ளி வைக்காத ஒரு எழுத்துக்கு பக்கத்தில் துணைக்கால் வரும்போது அப்போ இந்த இம்மு வந்து இந்த ஆவோட தான் சேர்ந்திருக்கணும், ஆவோட தான் சேர்ந்திருக்கணும். அப்போ மா, அப்போ இது மா, இந்த எழுத்து மா என்று வந்து சொல்லணும், மான்னு நம்ம சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் என்னது இதோட பொருள். சரி, இப்போ அடுத்தது ஆ பார்த்தாச்சு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள். இப்போ வந்து என்ன பார்க்கலான்னா, இப்போ வந்து ஊக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்து கூட்டல் ஊ எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இப்படி ஒரு எழுத்து இருக்குது. இப்போ இந்த எழுத்தை உங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எழுத்து தெரியாது. இப்போ எப்படி இது வந்து இந்த நூதான் அப்படிங்கிற இந்த எழுத்தை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஓகே, இப்போ ஒரு மெய்யெழுத்து, எந்த மெய்யெழுத்தாக இருக்கட்டும், அது வந்து ஆவோட சேரும் போது அதே வடிவத்தில் தான் இருக்கும். ஆனால் மேலே என்ன இருக்காது? புள்ளி இருக்காது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது நல்லா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இந்த நூ இருக்கட்டும், நம்ம அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அந்த எல்லா பாயிண்ட்டும் நான் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிவிட்டு நான் எழுதுகிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது, என்ன சொல்லியிருக்கேன்? எந்த மெய்யெழுத்தும் உயிரெழுத்தோட சேரும் போது அது மேலே புள்ளி இருக்காது. அதாவது ஃபஸ்ட்டு ஆவோட சேரும் போது என்ன பாயிண்ட், அது மேலே புள்ளி இருக்காது. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டு, எந்த மெய்யெழுத்தாக இருந்தாலும் நெடில் எழுத்தான ஆவோட சேரும் போது இல்லையா, எந்த மெய்யெழுத்து ஆவோட சேர்ந்தாலும் பக்கத்தில் ஒரு துணைக்கால் இருக்கணும்.
இதுதான் வந்து இதோட என்னது, அதாவது இதில் வந்து அந்த எக்ஸாக்ட் ஆக்கு எழுதியிருந்த, ஃபார் எக்ஸாம்பிள் இதில் இக்குன்னா இங்கே கா எழுதிருப்பீங்களா, இந்த இடத்துல என்ன இருக்கும், கான்னு இந்த எக்ஸாக்ட் லெட்டரோட பக்கத்தில் வந்து துணைக்கால் இருக்கணும். இதுதான் வந்து செகண்ட் கண்டிஷன். தேர்டு கண்டிஷன் என்னது, ஈ. அப்போ ஈ எந்த ஒரு மெய்யெழுத்து ஈயோட சேர்ந்தாலும் மேலே ஒரு கொக்கி இருக்கணும். மேலே இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் கா எடுத்துக்கிட்டேன், மேலே ஒரு கொக்கி இருக்கணும். அப்போ என்ன அர்த்தம், மேலே ஒரு கொக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட அடையாளம். அப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இப்போ இங்கே ஒரு எழுத்து இருக்குது, கீ, இங்கே ஒரு எழுத்து இருக்குது. அப்போ இதை பார்த்து உங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்போ இந்த எழுத்தை பார்த்து இது தெரியாது. அப்போ நீங்கள் எப்படி இதை ரீகால் பண்ணலாம்? மேலே கொக்கி இருக்குது, அப்போ எந்த எழுத்தோட சேரும் போது அந்த கொக்கி இருக்கும், ஈயோட சேரும் போது அந்த கொக்கி இருக்கும். அப்போ இது கீ அப்படின்னு இப்போ எப்படி ஈஸியாக நம்ம படிக்க முடியுதா? ஸோ இந்த ரெஃபரன்ஸ்க்காக தான் நான் இப்போ இதை சொல்லித்தரேன். சரி, இப்போ அடுத்தது நாலாவது பாருங்கள், நெடில் எழுத்தான ஈயோட சேரும் போது ஸோ அதோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதே தான் சிம்பிள். மேலே இன்னும் நல்லா டீப்பாக சுழிச்சிருப்பாங்க, இன்னும் இப்படி மேலே டீப்பாக சுழிச்சிருப்பாங்க. அப்போ எந்த மெய்யெழுத்தாக இருந்தாலும் ஈயோட சேரும் போது இன்னும் ஒரு நல்ல ஒரு டீப் சுழி வந்து இருக்கும். இது ஃபோர்த் பாயிண்ட். சரி, இப்போ ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து பாருங்க, ஊவோட சேரும் போது, அதாவது எந்த மெய்யெழுத்தும் ஊவோட சேரும் போது ஊவும் ஊக்கும் அதாவது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், மற்றதுக்கெல்லாம் சிமிலராக இருக்கும். இந்த ஊக்கும் ஊக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது, ரொம்ப லிட்டில் பிட் டிஃப்ரென்ஸாக அதை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்ன அப்படின்னா ஒன்று, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பா அப்படின்னா இதுக்கு வந்து பூன்னு இப்படி கீழே ஒரு கோடு போட்டிருப்போம். இல்லை தூண் இருந்தது, தா வரிசையில் தூணா ஒன்று இப்படி கீழே கொண்டு வந்த அந்த கோடை மேலே இப்படி தூக்கி விட்டுருப்போம். இதுதான் இதுக்கு வந்து வித்தியாசமாக வரும். மற்றபடி இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இந்த மூக்கு ரூக்கு இல்லையா, இந்த லா லூக்கு என்னென்னா இப்படி கீழே ஒன்று கீழே இப்படி கோடோடு நிறுத்தியிருப்போம், இல்லை கீழே கொண்டு வந்த கோடை இப்படி மேல் நோக்கி இப்படி மறுபடியும் கொண்டு போயிருப்போம். இதுதான் இதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு வித்தியாசமான வடிவங்கள் இந்த ஊக்கு வந்து வந்திருக்கும். அடுத்தது ஊ வந்ததுன்னா அப்போ என்ன அர்த்தம், எந்த மெய்யெழுத்து ஊவோட சேர்ந்தாலும் இந்த வடிவமைப்பில் இருக்கும். ஒன்று கீழே கோடு இருக்கும், இல்லை கீழே கொண்டு வந்த கோடை மேலே இப்படி தூக்கிட்டு போயிருப்பாங்க. இப்போ இப்படி இருந்ததுன்னா இந்த ரெண்டு கண்டிஷன் அக்செப்டடாக இருந்ததுன்னா அப்போ என்ன அர்த்தம், இந்த மெய்யெழுத்து இந்த உயிரெழுத்தோட கலக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அடுத்தது ஊ. அப்போ ஊக்கு என்னன்னா, இப்போது ஊங்கும் போது இந்த மாதிரி ஒரு வடிவத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அது இது வந்து குறில். அப்போ நெடிலுங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா ஒரு துணைக்கால் வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் இதே ஊவோட வடிவத்தில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்போம், ஒரு துணைக்கால் போட்டிருப்போம், ஒரு துணைக்கால் போட்டிருப்போம். ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துல என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா துணைக்கால் போடுறதுக்கு பதிலாக எப்படி இந்த ஈக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுழி சுழிச்சோமோ அதே மாதிரி இங்கே ஒரு சுழி சுழிச்சிருப்பாங்க.
இப்படி ஒரு சுழி சுழிச்சிருப்பாங்க. ஒன்று இந்த வடிவத்தில் இருக்கும், இல்லைன்னா இது இந்த வடிவத்தில் இருக்கும். அப்போ எந்த மெய்யெழுத்தாக இருந்தாலும் ஊவோட சேரும் போது ஒன்று இந்த வடிவத்தில் இருக்கும், அதாவது ஊல இருக்கிற எழுத்தோட பக்கத்தில் துணைக்கால் போட்டு அமைச்சிருப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சுழி வந்திருக்கும். இப்படின்னா இது வந்து ஊவோட ஒரு மெய்யெழுத்து ஊவோட கலந்துருக்கு அப்படிங்கிறது இது அர்த்தம். சரி, அடுத்தது ஏழாவது பாருங்க. இப்போ வந்து ஏவோட கலந்துருக்கு. அப்போது ஏவோட ஒரு எழுத்து மெய்யெழுத்து வந்து சேர்ந்து இருக்கு அப்படின்னா அதோட எப்படி அடையாளம் படுத்திக்கலாம் அப்படின்னா ஒத்தை கொம்பு அப்படிங்கிற இந்த ரெஃபரன்ஸில் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஓகேவா? அப்போ எந்த மெய்யெழுத்து ஏவோட சேர்ந்ததோ அதோட ஐடென்டிஃபிகேஷன் ஒற்றை கொம்போட சேர்ந்திருக்கும். புரிஞ்சுதா?